கருங்கல்லு செங்கல்லு கூழாங்கல்லு, கருங்கல்லு செங்கல்லு கூழாங்கல்லு, மனுஷன் கஷ்டம் தீர்க்க சிறந்த கல்லு எந்த கல்லு? எந்த கல்லு? கருங்கல்லு செங்கல்லு கூழாங்கல்லு, மனுஷன் கஷ்டம் தீர்க்க சிறந்த கல்லு எந்த கல்லு? எந்த கல்லு? கருங்கல்லு செங்கல்லு கூழாங்கல்லு. வைரக்கல்லு சிவப்பு கல்லு பச்சைக்கல்லு, இன்னும் வகை வகையா நீல கல்லு மஞ்சக்கல்லு. வைரக்கல்லு சிவப்பு கல்லு பச்சைக்கல்லு, இன்னும் வகை வகையா நீல கல்லு மஞ்சக்கல்லு. எத்தனையோ கல்லுண்டு எக்கச்சக்க நிறத்தில், எந்த கல்லை போட்டா நல்ல அதிர்ஷ்டம் வரும் தெரியல. எத்தனையோ கல்லுண்டு எக்கச்சக்க நிறத்தில், எந்த கல்லை போட்டா நல்ல அதிர்ஷ்டம் வரும் தெரியல. கருங்கல்லு செங்கல்லு கூழாங்கல்லு. கல்லை வாங்கி அணிய கஷ்டம் மாறுமென்றான், அந்த கல்லினாலே ஆயுள் ரேகை நீளுமென்றான். கல்லை வாங்கி அணிய கஷ்டம் மாறுமென்றான், அந்த கல்லினாலே ஆயுள் ரேகை நீளுமென்றான். பட்டப்பகல் மோசடியை சட்டம் கண்டு கொள்ளவில்லை, பார்வையுள்ள குருடர்களை படிப்பறிவும் காக்கவில்லை. பட்டப்பகல் மோசடியை சட்டம் கண்டு கொள்ளவில்லை, பார்வையுள்ள குருடர்களை படிப்பறிவும் காக்கவில்லை. கருங்கல்லு செங்கல்லு கூழாங்கல்லு. கல்லை காட்டி மோசம் செய்யும் கூட்டம் உண்டு, தாளில் கட்டம் போட்டு ஏய்க்கும் கயவர் கூட்டம் உண்டு. கல்லை காட்டி மோசம் செய்யும் கூட்டம் உண்டு, தாளில் கட்டம் போட்டு ஏய்க்கும் கயவர் கூட்டம் உண்டு. கல்லிலே நன்மை செய்யும் கல்லும் உண்டு ஜனங்களே, காசுக்கு அது கிடைப்பதில்லை காது கொடுத்து கேளுங்களேன். கல்லிலே நன்மை செய்யும் கல்லும் உண்டு ஜனங்களே, காசுக்கு அது கிடைப்பதில்லை காது கொடுத்து கேளுங்களேன். கருங்கல்லு செங்கல்லு கூழாங்கல்லு. கட்டுபவன் புறக்கணித்த அந்த கல்லு, பிறகு கட்டடத்தையே தாங்கும் தூணாய் நின்ற கல்லு. கட்டுபவன் புறக்கணித்த அந்த கல்லு, பிறகு கட்டிடத்தையே தாங்கும் தூணாய் நின்ற கல்லு. ஆகாத கல்லென்று தள்ளப்பட்ட கல்லென்று அனைத்தையும் தாங்குந்திட அஸ்திபார மூலைக்கல்லு. ஆகாத கல்லென்று தள்ளப்பட்ட கல்லின்று அனைத்தையும் தாங்குந்திட அஸ்திபார மூலைக்கல்லு. இயேசு என்னும் கல்லு மேல வீட்டை கட்டு, இனிமே எதுக்குமே நீ தவிக்க வேணாம். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கருங்கல்லு செங்கல்லு கூழாங்கல்லு, நம்ம கர்த்தர் தானே உண்மை தெய்வம் என்று சொல்லு என்று சொல்லு. கருங்கல்லு செங்கல்லு கூழாங்கல்லு.